ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் சுக்லாம் வரதரும் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தேயே சர்வ விக்னோபசாந்தஹே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் பூ ஓம் வ ஓம் சிவ ஓம் மக ஓம் ஜன ஓம் தப ஓம் சத்யம் ஓம் தத் சத் சௌரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரசோதயாத். ஓம் மூஷிஷவாகன மோதக அஸ்த சாமர கர்ண விலமிது சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே. ஐந்து கரத்தனே ஆனை முகத்தனே இந்தி இளம்பரை போலும் எய்தனே நந்தி மகந்தனே ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம் போற்றுகின்றோம். ஓம் கணானாந்தோ கணபத்யம் அவாமகே கௌமம் கௌமம் உமஸ்தோஸ்துவும் தேகிஷ்டராஜம் பிரம்மா வருண சமேதம் மகா கணபதியே நமோ நமः. ஓம் ஈசானானம் தத்புருஷானம் அகோரானம் வாமதேவானம் சத்யோம் சுருதேனம் சிரசேனம் சிகானம கவசானம் நேத்திரானமஸ்தானம ஆத்ம தத்துவ சுகா வித்யா தத்துவ சுகா சிவதத்துவ சுகா நிவர்த்திகலாம் பிரதிஷ்டிகலாம் வித்யாகலாம் சத்தியகலாம் சாத்வீதிகலாம் நம இந்திரா நம அகுனிர நம யமாய நம நிதே நம வர்ணாய நம வாயுவே நம குபேராய நம ஈசானாய நம. குரு வாழ்க குருவே துணை. ஓம் மனோநாதம் ஸ்ரீ ஜெகநாதம் மத்குரு ஜெகத்குரு விஸ்வாத்மேவ சர்வபூதாத்மாம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் அகண்ட மண்டலாகாரம் வியாப்தேயானும் சராசரம் தத்பதம் தரிசனமென தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் பிரம்மானந்தம் பரமசகிதம் கேவலம் ஞானாமூர்த்தி ஸ்தந்தாதீர்த்தம் ககனசத்ரும் தத்துவமச்சாதி லட்சியம் ஏகம் நிச்சயம் விமலமச்சலம் சர்வாதி சாட்சிபூதம் பாவாத்தீர்த்தம் திருவினதகிரம் சத்குருதம் நமாமி. ஓம் குரு பாதோகபானு ஓம் குரு ருஜிஷ்ட போஜனம் ஓம் குருமூர்த்தி சதா தியானம் ஓம் குரு மந்திரம் சதா ஜபம் ஓம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் வந்தே சம்போ உமாபதி சுராகுரும் ஓம் வந்தே ஜகத்காரணம் ஓம் வந்தே பன்னகபூசணம் இருதரம் ஓம் வந்தே பசனாமதியும் வந்தே சூரியஷாங்க வங்கின் நயனம் ஓம் வந்தே முகுந்த பிரியம் ஓம் வந்தே பக்த ஜனாதி ஜனயஞ்சவர்தம் ஓம் வந்தே சிவம் சங்கரம்.
அருகே புனல் பாய ஓங்கி செங்கனல் பாய சில மலர்ந்தேன். கையருகே கனிவாலை இன்று காணலெல்லாம் கனல். பெய்யருகே உடையானே உள்கி விட்டவர் ஏறுவார் மேலுலகில். திரைகளெல்லாம் மலர் சுமந்து செழுமணி முத்தோடு பொன் வரட்டி கரைகளெல்லாம் அணி சேர்ந்துறிஞ்சி காவிரி கால் பொறு காட்டுப்பள்ளி மறைகளெல்லாம் உணர்ந்தோதினவர் உத்தமராய் உயர்ந்தார் உலகில். அரவமெல்லாம் அத்த செல்வர்க்கு ஆட்சியை அல்லல் அறுக்கலமே. தோளுடைய வண்ண போர்வையினால் சுண்ணவினி துதித்திலங்கி நூலுடைய இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்து காடுடைய கதிதாய கண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மாலுடைய இமையோர் பெருமான் மின்னல் இணையொழுடு வர வேண்டினனே. சலசல சாந்தும் சந்தனம் அகிலொடு உந்தியும் சந்தனம் கரை சாத்தி எங்கும் பல பல வாய்தலாத்த பாண்டியின் பாய்ந்திலி காவிரி பாங்கறிவால் கலகல நின்றதிரும் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் துதித்து நின்றால் சுடல்வல கலனலும் சொல்லுவோமே. தலைய விழும் நிழல் நின்று தாமரை செங்கடலை எல்லாம் கலைய விழும் குடலால் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி அலைபயிலும் பாமனை ஆர்த்த செல்வர்க்கு ஆட்சை அல்லல் அறுக்கலாமே. முடிகையால் தொட்டு முட்டுரு தருங்கை கருமின் கட்டி கடிகையால் ஏற்று நின்றான் கரிதாய கண்டன். பொடியணி மேனியனே பொருளோடு நீர் சுமந்து முன்னேற்று நின்று அடிகையால் துளவல்லார் தொண்டர் அருவினையை துறந்தார் செய்வார்களே. பிறையுடையார் பெரியோர்கள் பெம்மான் பேய்கடல் நாள்தோறும் பேணி ஏத்து நின்று மறையுடையார் மள் வாடுடையார் வரந்தரும் மாள்கடல் நஞ்சுண்ட கண்டன். கரையுடையார் கல் காமனை காய்த்தவன் காட்டுப்பள்ளி குறையுடையார் குடபூத செல்வனை குறைகளிலே கைகளில் கூப்பினோமே. செற்றவர்தம் அறமெய்தி செய்ததெல்லாம் ஏற்று நின்று உற்றவர்தம் உணர்வெய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார் உலகில் பெற்ற பெருமானையல்லோ பேசுவதும் மற்றோர் பேச்சுமில்லை. ஒன்று குலோ துகில் உச்சி போற்றி உள்முகந்து குண்டர் குழு அரைக்குவும் குணம் கண்டேன். வண்டமரா கொன்றை மாலை வார்த்தடையான் கடல் வாழ்த்துவோமே. பொன்னில் தாமரை நிலை தேல்.